And viewers, eleventh gear Tamil motor சேனலுக்கு அன்போட வரவேற்கிறேன். வணக்கம். இந்த செஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து motor cycle timing, components identification அது எல்லாமே பேசியிருக்கோம். அதில் ஒரு மோட்டார் சைக்கிள் Engine Head, அந்த ஹெட்டில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் வருது, அந்த என்ஜின் ஹெட்டை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஸ்ப்ளெண்டருக்கான என்ஜின் ஹெட்டாக இருந்தால் கூட எல்லா மோட்டார் சைக்கிள்லையும் எல்லா சிங்கிள் சிலிண்டர் என்ஜின்லையும் பெரும்பாலும் ஓவர் ஹெட் கேம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஜின் ஹெட்லேயே கேம் வரக்கூடிய சிஸ்டம் ஓவர் ஹெட் கேம். ஒரு சில வண்டியில் பார்த்தீங்கன்னா ஓஹெச்சி, குறிப்பாக பஜாஜ் வண்டியில் ஓஹெச்சி அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த ஓவர் ஹெட் கேம் வரக்கூடிய எல்லா மோட்டார் சைக்கிள்லையுமே இதுதான் சிஸ்டம். இதில் இருக்கக்கூடிய காம்பனன்ட்ஸ் பொருட்களுடைய பெயர் என்னென்ன, அதை எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும், தேஞ்சு போச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். செஷனுக்கு போகலாம். இப்போ நம்ம இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு motor cycle head, engine head, ஒரு மோட்டார் சைக்கிள் Engine Head இப்போ லேத் ஒர்க்குக்கு போயிட்டு பட்டறைக்கு போயிட்டு வந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த என்ஜின் ஹெட்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய இன்லெட் அண்ட் எக்ஸாஸ்ட் வால்வ் ரெண்டு வால்வுமே இப்போ நம்ம காட்டுறோம். இதில் வந்து பெரிய வால்வாக இருக்கக்கூடியது இன்லெட் வால்வ், சிறிய வால்வாக இருக்கக்கூடியது எக்ஸாஸ்ட் வால்வ். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வால்வை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ராக்கராம். இப்போ அந்த ராக்கராம் பார்த்தீங்கன்னா அந்த ராக்கராமில் எண்டில் ஒரு டேப்பட் அட்ஜஸ்ட்மெண்ட் அல்லது வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய லாக் நட்டை லூஸ் பண்ணிட்டு சென்டராக இருக்கக்கூடிய ஸ்டெட், அந்த ஸ்டெட்டை வந்து லூஸ் பண்ணிங்கன்னா வால்வு கேப்பை அட்ஜஸ்ட்மெண்ட் முன்னையோ பின்னையோ பண்ணலாம். ஸோ இதற்கானது இதை வந்து என்ஜின் ஹெட்டில் மவுண்ட் பண்ணக்கூடிய ராக்கராம் பின். இந்த பின்னில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வண்டியிலையும் ஒவ்வொரு டைப்பில் போட்டிருப்பாங்க. ஸ்ப்ளெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Hero Honda group hundred C C பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடியது ஒரு சைடு த்ரெட் வரும். இந்த போர்ஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணுப்பா. இந்த பின்னில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு த்ரெட் வரும், இன்னொரு சைடு பிளெயினாக வரும். ஸோ அந்த பிளெயினாக இருக்கக்கூடிய பகுதி உள்பக்கமாக என்ஜின் ஹெட்டில் வச்சு செட் பண்ண போகிறோம். இப்போ இது பிளெயினாக இருக்குது. இந்த பக்கம் இப்போ உங்களுக்கு த்ரெட் இருக்கிறது தெரியுது உள்ள. ஸோ கேமரா விசிபிலிட்டி இல்லைனாலும் நீங்கள் கழட்டி பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம இதை செட் பண்ண போகிறோம். அதற்கு முன் வால்வு எப்படி தேஞ்சு போச்சு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த வால்வுடைய ஃபேஸ், வால்வ் ஃபேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் காட்டக்கூடிய இடம். இந்த ஃபேஸில் வந்து ஒரு ஸ்டெப் நம்ம கையால் நகத்தால் வந்து இழுத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப் தெரிஞ்சிருச்சுன்னா இந்த வால்வு தேஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த வால்வு தேஞ்சு போச்சுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பகுதியில் சீட்டிங் ஆகிருக்கக்கூடிய பகுதியில் உங்களுக்கு மைல்டாக ஒரு கேப் வந்துடும். கேப் வந்துடுச்சுன்னா கம்ப்ரெஷன் லாஸ், ஸ்லோ ஸ்பீடு நிற்காத ட்ரபிள், அந்த மாதிரியான ட்ரபிள்லாம் வரும். ஸோ இப்போ நம்ம இதை செட் பண்ண போகிறோம். இங்கே காட்டு, என் ஃபேஸ் பண்ண இங்கே காட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ராக்கராம் இந்த போர்ஷனில் எடுத்துக்கிறோம். டுவேட் செட் பண்ணிடுறோம். நம்ம பின்னு போடக்கூடிய டைரக்ஷன் நம்ம சொல்லியிருக்கோம். த்ரெட் இருக்கிற பக்கம் வெளியில் வரணும். அப்படியே என்ன பண்ணுறோம், ஸ்பார்க் பிளக் இருக்கக்கூடிய சைட்லேருந்து பின்னை இன்செர்ட் பண்ணுறோம். அதே போல் இன்னொரு ராக்கராம். ஸோ இப்போ இந்த பின் அதே பொசிஷனில் நம்ம எடுக்கிறோம். ஸோ இப்போ இரண்டு பின்னும் உள்ளே போயிடுச்சு, உங்களுக்கு பார்க்க பார்க்கும்போது தெரியுது. அதே போல் இந்த பின்னும் போயிருக்கு. சேஃப்டிக்கு என்ன பண்ணுறோம், கொஞ்சம் உள்ள அடிஷனலாக உள்ளே தட்டிடுறோம். ஸோ இப்போ இங்கே ராக்கராம் ஃபிட் பண்ணிட்டோம், பின்னு ஃபிட் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்து என்ன பண்ணுறோம், rocker pin cover pin door. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் வரும். இந்த பேக்கிங்கான ப்ரொவிஷன் எப்படி போடணுங்கிறது இதுலேயே இருக்குது. இந்த பேக்கிங் இப்படி போட்டுடுறோம். ஸோ ஸ்க்ரூ ஹோல்ஸ் எதுவுமே மாறக்கூடாது. இந்த பொசிஷனில் லாக் பண்ணிடுறோம். அதனுடைய போல்டு இரண்டு எட்டாம் நம்பர் தலையுடைய போல்டு. ஸோ அந்த போல்டை ஃபிட் பண்ணிடுறோம்.
ஸோ அதை என்ஜின் பெட்டில் போட்டு நீங்கள் ஃபுல் டைட் பண்ணால் போதும். அடுத்தது இப்போ ஹெட் இப்படி இருக்குது நமக்கு. ஸோ இப்போ கையில் காட்டக்கூடியது கேம் ஷாஃப்ட். ஸோ அந்த கேம் ஷாஃப்ட் தேஞ்சு போயிருக்கா அப்படிங்கிறத இதை கேம் லோப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோபை நீங்கள் கையால் லைட்டாக இழுத்துட்டு வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது, மார்க் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ இந்த கேம் ஷாஃப்ட் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்ஷன் இது பெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இது நியூட்ரல், இந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்ஷன் எதுவும் இல்லை. இது டாப்பில் இருக்கும்படி வைத்து ரெண்டு ராக்ராமையும் தூக்கி பிடிக்கிறோம். இதை டாப்பில் இருக்கிறபடி வைத்து ஸோ இப்போ கேம் உள்ளே உட்காந்துறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ என்ஜின் ஸ்ப்ளெண்டருடைய என்ஜின் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் லெஃப்ட் சைடில் தான் டைமிங் செயின் வருது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா என்ஜின் சுற்றக்கூடிய டைரக்ஷன் ஆன்டி கிளாக் வைஸ், கடிகாரம் சுற்றும் திசைக்கு எதிர் திசையில் சுற்றுது. ஸோ நீங்கள் வச்சிருக்கக்கூடிய டாப் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு அதே ஆன்டி கிளாக் வைஸில் நீங்கள் வந்து கேமை ரொட்டேட் பண்ணுறீங்க. அப்படி உங்களுக்கு ரொட்டேட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எக்ஸாஸ்ட் வால்வு கீழே இருக்கக்கூடிய வால்வு ஓப்பன் ஆகணும். அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் வச்சது கரெக்டுன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் ரொட்டேட் பண்ணுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய வால்வு. ஸோ இப்போ ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் பண்ணுறேன். வால்வு ஓப்பன் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஓப்பன் ஆகி திரும்ப க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வைத்திருக்கக்கூடிய செட்டிங் திரும்ப பழைய போர்ஷன்லேயே வச்சிடுறேன். ஓகே, இந்த செட்டிங் கரெக்ட். இந்த இந்த ஹெட் வந்து இப்போ என்ஜினில் மாட்டுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை என்ஜினில் மாட்டிய பிறகு என்ஜினுடைய டாப், பிஸ்டனுடைய டாப்பில் வைத்துட்டு இங்கே வரக்கூடிய வால்வ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை கிளியர் பண்ணிங்கன்னா ஸ்லோ ஸ்பீடு ப்ராப்பராக ஆடும். ஸோ ஒரு மோட்டார் சைக்கிள் Engine Head அதில் இருக்கக்கூடிய மெக்கானிசம் என்னங்கிறது டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். உங்கள் நண்பர்களுக்கு புரியும்னா நீங்கள் ஷேர் பண்ணணும். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் Siva eleventh gear Tamil motor சேனலுக்காக. சாலை விதிகளை மதிப்போம், விபத்தில்லா தேசத்தை உருவாக்கும். நன்றி, பாய்.